வணக்கம், நான் நிர்மல். இன்னைக்கு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம்.
ம். நாளைக்கு தீபாவளி கொண்டாடக்கூடிய மக்கள் அனைவரும், திராவிட மக்கள் அனைவரும் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நீங்கள் யோசிக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நாம் கொண்டாடக்கூடிய இந்த பண்டிகை ஏன், எதற்கு கொண்டாடுறோம் அப்படிங்கிற அடிப்படையான விஷயத்தை நாம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த பண்டிகையை கொண்டாடுவதற்கு நாம் நிறைய பொருட்களை செலவு பண்ணியிருக்கோம், உற்பத்தியை செலவு பண்ணியிருக்கோம், அறிவை செலவு பண்ணியிருக்கோம், தன்மானத்தை செலவு பண்ணியிருக்கோம். அதனால் இந்த பண்டிகையை தமிழர்கள் கொண்டாடலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது. அதனால் தம்பி நிர்மல் இப்போது அது சம்மந்தமாக கேள்விகள் கேட்க போகிறான். அந்த கேள்விகளுக்கு உங்களால் தெரிஞ்ச, உங்களால் முடிஞ்ச பதில் இருந்தால் சொல்லுங்கள். அதன் அடிப்படையில் ஏதாவது சிந்திக்கக்கூடிய அளவிற்கு ஏதாவது ஒரு வாய்ப்புகள் இருந்தால் நாம் சிந்திப்போம், அதன்படி செயல்படுவோம். இப்போ நிர்மல் அவர்கள் பேசுவார்கள்.
ஒரு காலத்தில் அசுரன் உலகத்தை பாயாக சுருட்டி கொண்டு போய் கடலுக்குள் ஒளிந்து கொண்டான். தேவர்களின் முறையீட்டின் மீது மகாவிஷ்ணு ப பன்றி அவதாரம் எடுத்து கடலுக்குள் புகுந்து அவனை கொன்று உலகத்தை மீட்டு வந்து விரித்தான்.
என்ன வரித்தான் பாயாக ஆ அடுத்து
விரித்தான். விரித்த உலகம் பூமி.
ஆ
அப்பன்றியுடன் கலவி செய்ய அதன் பயன் பயனாய் பயனாய் பூமி கர்ப்பமுற்று
கர்ப்பமுற்றது. கர்ப்பமுற்று யார் யாரை பெத்துச்சு?
நரக நரகாசுரன் என்ற பிள்ளையை பெற்றது.
நரகாசுரனை பெற்றெடுத்தது. ஆ
அந்த பிள்ளை நரகாசுரன் தேவர்களை வருத்தி வருத்தியதால் தேவர்களுக்காக விஷ்ணு நரகாசுரனுடன் போர் வ துவங்கினார் துவங்கினார்.
ம்
விஷ்ணுவால் அவனை வெல்ல முடியவில்லை. விஷ்ணுவின் மனைவியை மனைவி நரகாசுரனுடன் போர் தொடுத்து அவனை கொன்றாள். இந்த மகிழ்ச்சியை நரகாசுரன் இறந்த இறந்த இறந்ததற்காக நரகாசுரனின் இனத்தர இனத்தர இனத்தரான திராவிட மக்கள் கொண்டா கொண்டாட வேண்டுமாம் கொண்டாட வேண்டுமாம்.
இனத்தவரான திராவிடர்கள் ம் அடுத்து
இதுதான் தீபாவளி பண்டிகையின் தத்துவம்.
ம்
தீபாவளி கொண்டாடுபவர்களுக்கு அறிவியல் பூர்வமான கேள்விகள்.
ம்
பூமி தட்டையா உருண்டையா?
ம்
தட்டையாகவே இருந்த போதிலும் ஒருவனால் அதை பாயாக சுருட்டி சுருட்ட முடியுமா?
ம்.
எங்கு நின்று கொண்டு சுருட்டுவது?
ம்.
சுருட்டினால் தூக்கி கட்க கட்கத்திலோ தலைமீதோ எடுத்து போக முடியுமா?
கக்கத்தில் ம்.
கடலில் ஒளிந்து ஒளிந்து கொள்வதி கொள்வ கொள்வ கொள்வதாயின்
கடலில் ஒளிந்து கொள்வதாயின்
கடலில் ஒளிந்து கொள்வ கொள்வதாயின் கடல் அப்போது எதன் மீது இருக்கு இருந்திருக்கும்?
ம்.
விஷ்ணு மலம் தின்னும் பன்றி உருவம் எடுக்க வேண்டிய அவசியம் என்ன?
ம்.
அரக்கனை கொன்று பூமியை விரித்தால் பூமிக்கு பன்றி மீது காதல் ஏற்படுவ ஏற்படுவானேன்?
ஏற்படுவானேன். ம்.
கடவுளின் விஷ்ணு பிள்ளை அரங்க அரங்கனா அரங்கனானது அரக்கனானது எவ்வாறு
ம். அரக்கனானது பாப்பானுக்கு பிறக்கிற புள்ள எப்படி திராவிடனா பிறக்கும்?
எவ்வாறு பிறகு சண்டை ஏன்?
சண்டை எதுக்கு வந்துச்சு?
கொள் கொள்வது ஏன்?
கொல்வது ஏன்?
இதற்காக நாம் ஏன் ஏன் மகிழ்ச்சியடைய வேண்டும்?
எதற்கு சந்தோஷப்பட வேண்டும்? நாம் ஏன் பன்னிரெண்டு மணிக்கு சுடுகாட்டுக்கு போக வேண்டும்?
இவை
சொல்லு.
இவைகளை கொஞ்சமாவது தமிழ் புலவர்கள் அறிஞர் அறிஞர்கள் சந்திக்க வேண்டுமா?
சிந்திக்க வேண்டுமா? உடைய கழுவி ஊத்த போறாங்க போ.
சிந்திக்க வேண்டுமா?
ஆ.
பெரியார் எழுதிய இந்து மத பண்டிகைகள் என்னும் நூலில் இருந்து.
ம்.
அசுர அசுரர் என்றாலே ஆரிய பார்ப்பனர்கள் கூற்றுப்படி திராவிடர்களே.
திராவிட மக்கள். ம்.
அறிவுக்கு அறிவியலுக்கு பொருந்தாத நம்மை இழிவு இழிவு இழிவுபடுத்தும் கட்டுக்கதையை நம்பி தீபாவளியை நாம் கொண்டாடலாமா?
அறிவுக்கும் ம். ம்.
பார்ப்பனர்களின் பண்பாட்டு படையோடு படையெடுப்பு தீபாவளி.
ப படையெடுப்பை ம்.
திராவிடர்களே சிந்திப்பீர், பார்ப்பனர்கள் பார்ப்பனரல்லாதோரே பார்ப்பனர் அல்லாதோர் சிந்திப்பீர்.
ம். பார்ப்பனர் அல்லாதோர் ம். ரைட்டு. அப்போது தீபாவளிக்கு அவங்க தந்தை பெரியார் கேட்டிருக்கக்கூடிய கேள்வி இந்த பேப்பரில் இருக்கு. அதுக்கு ஏதாவது ஒரு பதில் இன்னைக்கு வரைக்கும் யாராவது சொல்லியிருக்காங்களா?
சொன்னதே கிடையாது. ஆனால் இந்த கேடுகட்ட கோடி மீடியா இருக்கு பாரு, காலங்காத்தால இந்த டிவியை ஆன் பண்ணினோம்னா தீபாவளிக்கு நிறைய சேல்ஸ் உண்டாகினது, மக்கள் வெள்ளத்தில் கரை புரண்டு ஓடிக்கொண்டிருந்தனர், எல்லா பக்கமும் தீபாவளி களை கட்டியது, நன்றாக சேல்ஸ் ஆகியது. அதன் பேர் பட்டாசுகள் நிறைய டிசைன் டிசைனாக வந்தார்கள், அது இறங்கியது, பட்டாசு இந்த விட நல்ல சேல்ஸ் ஆகியிருந்தது இப்படின்லாம் சொல்லி ப நிறைய விலையாக இருந்தாலும் இன்றைக்கி பலகாரங்கள்லாம் இன்றைக்கி அதிக விலையாக இருந்துச்சு. மக்கள் விரும்பி எப்படி வாங்கி வாங்கி சென்றார்கள்னா, குறைந்தபட்சம் அறிவு, மானம், ரோசம், சூடு, சொரணை கொஞ்சமாவது சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இந்த மனிதர்களுக்கு இருந்துச்சுன்னா ஏண்டா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்களா? எல்லாம் ஆட்டு மந்த மாதிரி எவனாவது ஒருத்தன் எங்கிட்டாவது ஒரு பக்கம் கையை காட்டி விட்டானா அப்படியே திரும்பி போகிறதுக்கு இவன்லாம் நான் சொரணையற்ற முண்டங்களா நம்ம மக்கள்? நூறு வருஷமாக தந்தை பெரியார் அவர்கள் தீபாவளி என்பது பண்பாட்டு படையெடுப்பு, பார்ப்பனர்களால் உருவாக்கப்பட்ட பண்பாட்டு படையெடுப்பு, நம்மை அடிமை கூட்டமாகவும் முட்டாள் கூட்டமாக வைத்திருப்பதற்கான ஒரு வேலையைத்தான் தீபாவளி பண்டிகை செய்யுது அப்படின்னு சொல்லி தீபாவளியை கொண்டாடாதீர்கள், தன்மானத்தை இழக்காதீர்கள், அறிவு பணம் அனைத்தையும் இழக்காதீர்கள்னு சொல்லி திராவிடர் இயக்கம் தொடர்ச்சியாக ஒரு எழுபத்தஞ்சு வருஷம் எண்பது தொண்ணூத்தொம்பது வருஷம் பயிர் மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கு. இதன் விளைவாக அறிவை கொண்டு சிந்திக்கக்கூடிய நிறைய மக்கள் என்ன பண்றாங்க, தீபாவளி கொண்டாடுவதை புறக்கணிச்சுட்டாங்க. புரியுதா? தீபாவளி கொண்டாடுவதன் மூலமா நமக்கு என்னடா லாபம் கிடைக்குது? சுற்றுச்சூழலை வந்துட்டு என்ன பண்றோம், மாசு ஏற்படுத்துறோம். சரியா? இந்த இந்த பனிக்காலத்துல பலகாரத்தை தின்றேன் பலகாரத்தை தின்றேன்னு சொல்லி வயிற்றுப்போக்கு உண்டாகுது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனை உண்டாகுது. சரியா? ஆனா மனிதர்கள் நமக்கு உண்டான திராவிடர்களுக்கு உண்டான பயிற்சி என்ன, பண்டிகை என்னது? பொங்கல் மட்டும்தான் நம்மளுடைய பண்டிகை. ஆகையால் என்னது, தீபாவளி கொண்டாட வேண்டாம் அப்படின்னு சொல்லு. சொல்றா, சொல்லு. தீபாவளி கொண்டாட வேண்டாம், அறிவை இழக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லு.
தீபாவளியை கொண்டாட வேண்டாம், அறிவை இழக்க வேண்டாம்,
தன்மானத்தோடு இருப்போம்.
தன்மானத்தோடு இருப்போம். பாய்.